வாழை மரமாக இருக்கணும். வாழ வைப்பது வாழை மரம். நீங்க எல்லாம் வாழையடி வாழையா வாழ, அதெல்லாம் அர்த்தம். அதுல இருக்கக்கூடிய கடைசி, அதுல இருக்கக்கூடிய நீர்ல இருந்து, அதுல இருக்கிற மட்டையில இருந்து, அதுல இருக்கக்கூடிய பூவுல இருந்து, அதுல இருக்கக்கூடிய அனைத்துமே, நார்ல இருந்து அனைத்துமே. இன்னைக்கு நாரே வாழ நார் என்று சொல்லக்கூடியதன் மூலியமாக பட்டு என்கின்ற ஒன்றை நெய்யப்படுகிறது. சுத்தமான பட்டு என்று சொல்லக்கூடியதை வாழைநார்ல வச்சு இன்னைக்கு பட்டு நெய்யப்படுகிறது. வாழைநார் பட்டு அப்படின்னு சொல்லக்கூடியதே வந்துருது. முழுக்க முழுக்க நம்மை மனிதர்களை வாழ வைக்கக்கூடிய மரம் வாழ மரம், மனிதர்களுக்காகவே கொடுக்கக்கூடியது. அததான் இங்க கடைசியில சொல்லியிருப்பார் பாருங்க, கதலியும்னு கொடுத்திருப்பார். இதுல ரெண்டாவது வரியிலேயே இப்ப மூணாவது வரியில கொடுக்கிறார். கரியும் மா மிளகோடு கதலியும். கதலியும்னா என்னது? வாழ மரம்னு அர்த்தம். ஆஞ்சநேய சுவாமிகள் வந்து என்னவாக இருக்கிறார்? தவம் செய்து கொண்டிருக்கின்றார். அடுத்த பிரம்மாவாக வருவதற்காக ஆஞ்சநேய சுவாமிகள் அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற நங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்து அவன் எம்மை அழித்து காப்பான் அனுமானே. சிவபெருமான் தான் ஆஞ்சநேய சுவாமிகள், ஆஞ்சநேய சுவாமிகள் தான் சிவபெருமான். அதனால அந்த ஆஞ்சநேய சுவாமிகள் கதலி வனத்தில் இருந்துதான் தவம் செய்து கொண்டிருக்கின்றார். கதலி வனம் என்றால் வாழை மரத்தினுடைய தோப்பு. அந்த காலத்தில் எல்லாம் விவசாய பூமி தான் நம்ம பூமி. எப்பனாலும் பாம்பு எங்க வேணாலும் வரும். அந்த கல்யாண வீடுகள்ல வந்துட்டு ஒருவேளை ஒரு காலத்துல மணமகனையோ மணமகளையோ அல்லது மணமகன் வீட்டாரையோ மணமகள் வீட்டாரையோ கடிச்சுட்டா என்ன பண்றதுன்னு முதல்ல அதை கட்டி வச்சான். அதை கட்டி வச்சு அடுத்த ஸ்பாட்ல அதை ஊத்துற உடனே இவன் கடகடன்னு ஒண்ணு எடுப்பான், இல்லைன்னா போகும். போன ஸ்பாட்ல உடனே ரிலீஃப் ஆகி வெளியில அப்படி உட்காந்துருவான். விஷமுறிவு என்று சொல்லக்கூடியது இரண்டுக்கு உண்டு, இந்த மிளகுக்கும் இந்த வாழைத்தண்டினுடைய சாருக்கும். இன்னைக்கும் வாழை மரத்தை வெட்டிட்டு எல்லாம் டாக்டர் கிட்ட போய் கல்லு கல்லு கல்லுன்னு எல்லாரும் கேக்குறமே, வாழை மரத்தை வெட்டிட்டு அதை ஒரு குழி பண்ணிங்க, அதுல வந்து ஒரு துணியை போட்டு கட்டிட்டீங்கன்னா தண்ணி வரும். அந்த தண்ணியை எடுத்து 2 சொம்பு 3 சொம்பு வந்துகிட்டே இருக்கும். அந்த தண்ணியை எடுத்து இந்த கல் இருக்கக்கூடிய, வயிற்றுல கல் இருக்கக்கூடியவங்க, பூச்சி இருக்கக்கூடியவங்க, அல்சர் இருக்கக்கூடியவங்க ஒரு சொம்பு 2 சொம்பு ஒரு 2-3 நாளைக்கு குடிச்சீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக கல்லு கரைஞ்சி ஆட்டோமேட்டிக்கா போயிடும். வாழை உனக்கு முக்தி என்று சொல்லக்கூடிய, ஏன்னா எல்லா பழத்துக்கும் விதை உண்டு, வாழைக்கு விதை கிடையாது. அதனாலதான் இறைவனுக்கு எந்த பழத்தை காட்டிலும் என்ன பழம் படைக்கிறோம்? வாழை பழம். எதுக்காக அதை படைக்கிறோம்? விதை இல்லாம இல்ல, நம்மளுடைய விதை என்பது, நம்மளுடைய வினை என்பது முறிந்து விட்டு பிறவி பயன் என்று சொல்லக்கூடிய புழுக்கத்தை நீக்க. அதனால யார் ஒருவர் அந்த 2 பழத்தை படைச்சுக்கிட்டே வர்றவங்களுக்கு அவங்களுக்கு வினை முடிந்து முக்தி என்கின்ற பதத்தை கொடுத்துருவார். அவருடைய பாதார விந்தத்தை கொடுப்பதற்காகத்தான் அப்படி ஒரு விதையில்லா பழத்தை இறைவன் கொடுக்கப்பட்டது. அதனாலதான் இங்க சொல்றார், பொறியும் மா சந்தன துண்டோடு அகிலமும் பொழிந்து இழிந்து அருவிகள் புன்புலம் கவர கரியும் மா மிளகொடு கதலியும் உந்தி கடல் உற விளைவிப்பதே.